விஜயகாந்தை கொடுமைப்படுத்தாமல் இருந்திருந்தால் அவர் முதல்வராயிருப்பார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். என் மண் என் மக்கள் என்னும் யாத்திரையின் ஒரு பகுதியாக அவர் ஆங்காங்கே பாஜக அரசின் சாதனை விளக்கத்தையும் எதிர்க்கட்சிகளின் தவறுகளையும் பொதுமக்களிடம் எடுத்து கூறி வருகிறார். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையில் மூணாவது முறையாக பாஜக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என கூறி வருகிறார். இந்த நிலையில் விஜயகாந்தின் கலை சேவையை பாராட்டி அவருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. இதனால் அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர் உயிருடன் இருந்தபோது இந்த அங்கீகாரம் கிடைத்திருந்தால் பெருமையாக இருந்திருக்கும் என்பதுதான் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா உள்ளிட்டோரின் கருத்தாக இருந்தது. இந்த நிலையில் அண்ணாமலை கூறியிருப்பதாவது, விஜயகாந்தை கொடுமைப்படுத்தாமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் உயிரோடு இருந்திருப்பார். அவர் உயிரோடு இருந்தபோது அவரை பற்றி பேசாத அரசியல் தலைவர்களே இல்லை. இப்போது அனைவரும் நீலி கண்ணீர் வடிக்கிறார்கள். விஜயகாந்த் மட்டும் உடல் நலத்துடன் இருந்திருந்தால் இந்நேரம் முதல்வர் ஆகியிருப்பார் என அண்ணாமலை தெரிவித்திருந்தார்.